மன கஷ்டம். ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு மனிதனோட மனசு எப்போவும் காயப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது மன கஷ்டம் உண்டாகும். மன கஷ்டம் அதிகரிக்கும் போது நாளடைவில் அது மன அழுத்தமாக மாறிடுங்க. வாழ்க்கையில் எல்லோரும் ஏதோ ஒரு மன அழுத்தத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இது நீண்ட காலம் தொடர்ந்துக்கிட்டே போனால் அது மன ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்குங்க. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனை வரும்போது அதனால் உண்டாகும் மன கஷ்டம். தன்னோட பிள்ளைகள் படிப்பு, பழக்க வழக்கம் இதில் சின்ன மாற்றம் வந்தாலும் அது மன அழுத்தத்தை தாங்க தரும். நண்பர்களால் உண்டாகும் சில மனக்கசப்பும் மனதை காயப்படுத்தும் செயல்களும் அதுவும் மனதை பாதிக்கும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஆறுதல் கிடைக்காம போனாலும் நாம் ஒன்று சொல்லி அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது மன கஷ்டத்தை உண்டாக்கும். வரவுக்கு மேலே செலவு ஆகும்போதும் போதிய வருமானம் இல்லையே என்ன செய்கிறது என்று குழம்பும் போதும் நிறைய பேர் இங்கே கடன் வாங்கி கட்ட முடியாமல் வருமானமும் இல்லாமல் தவிக்கும்போது மன அழுத்தம் அதிகமாகுது. எதிர்பாராத செலவுகள் வருவதும் பண கஷ்டம் நீடித்தால் இது குடும்ப அமைதியை மட்டும் இல்லைங்க, மனநலத்தையும் ரொம்பவும் பாதிக்கும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியை பிறரிடம் விட்டு கொடுத்து பேசும்போது மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேசுவது, அவங்க எப்படி இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு பேசுகிறதும், எப்பவும் சண்டையும் சந்தேகமும் அந்த மனைவியோட மனநிலையை பாதிக்க செய்யும். மனைவி தன் கணவனின் மனநிலையை புரிஞ்சிக்காம வார்த்தைகளால் காயப்படுத்தும் போதும், இவ இப்படியே இருக்காளே, கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சிக்கவே மாட்டுறாளே, இவள் மாறுவாளா, காலம் இப்படியே ஓடிடுமோ, இப்படியே யோசித்து அங்கே மன அழுத்தம்தான் அதிகமாகும். ஒருத்தர் மேலே வீண் பழி போடுவதும், செய்யாத தப்பை செஞ்சாங்கன்னு சொல்கிறதும், தான் எந்த தப்பும் செய்யலை என்னை நம்புங்கன்னு சொல்லும்போது அவங்க வார்த்தை அங்கே மதிக்கப்படாமல் போகும்போது தான் மன அழுத்தம் உண்டாகும். சொந்தக்காரங்க மத்தியில் அவமானப்படும் போதும் வாழ்க்கையில் நிம்மதின்னு ஒன்று இல்லாமல் போகும்போது தான் அங்கே மன அழுத்தம் அதிகமாகிட்டே போகுங்க. ஒருவரை ஒருவர் விரும்பும்போது அதில் வரும் பல பிரச்சனைகள் தாங்க முடியாத மன உளைச்சலை உண்டாக்கும். குடும்பத்தில் ஒருத்தரோட உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது அந்த குடும்பத்தில் மனநிலையும் ரொம்பவும் பாதிக்குங்க.
சில குடும்பங்களில் தாய் தந்தை எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது அங்கே பிள்ளைகளோட மனநிலை ரொம்பவும் பாதிக்கும். தன்னோட பிள்ளைகள் தன் பேச்சை கேட்காமல் போகும்போதும் தன் பெற்றோரை அவங்க அவமதிக்கும் போதும் தான் அங்கே மன உளைச்சல் உண்டாகும். தன் கணவன் வீட்டில் உள்ளவங்க பேசும் வார்த்தைகளும் அந்த மனைவியை ரொம்பவும் பாதிக்கும். தன் மனைவியால் தன் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும் போதும் அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு மன கஷ்டத்தை தான் உண்டாக்கும். காதல் பிரிவால் தாங்க முடியாத மனவலி நாளடைவில் அது மன அழுத்தமாக மாறிடுங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஏதோ ஒரு வகையில் நம்ம மனசை காயப்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. நாளடைவில் அது அந்த மனக்காயம் மன அழுத்தமாக கூட மாறிடும். மன கஷ்டத்திலிருந்து வெளிவர உங்களோட நம்பிக்கைக்கு உரியவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. தனிமையில் இருக்காதீங்க. எல்லோருடனும் கொஞ்சம் சிரித்து பேசுங்க. மன மகிழ்ச்சியை உண்டாக்கிக்குங்க. தன்னோட மனநிலையை மாற்ற முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நம் மனதை நாம் தான் மாற்ற முயற்சிக்க வேண்டும். தனக்கு பிடித்த செயல்களை எப்பவும் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, மனுஷனாக பிறந்த எல்லோருக்கும் மன கஷ்டம் வர்றது இயல்பு தான். நாம் அதுக்கு அடிமையாகிடக்கூடாது. மனநிலையை மாற்ற தன்னால் முடியும்னு முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. அதுவே பெரிய மாற்றம்தான். மன மகிழ்ச்சியை தன் வசமாக்கி நமக்கான வாழ்க்கையை நாம் வாழ்வோம்.